என் அன்பு பிள்ளையே, உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் ஒன்றா இரண்டா? அதை பட்டியலிடலாம். உன் மனதிற்கு வரும் துன்பங்கள் கஷ்டங்கள் ஒரு பக்கம், மேலும் நீயாய் நினைத்து மனதில் அதை இருத்திக் கொண்டு ஏற்படுத்திய கஷ்டங்களும் மனவலியும் ஒரு பக்கத்தில் உருவாக்கியுள்ளார். நமது கஷ்டங்களையும் துன்பத்தையும் கண்ணில் விழுந்த தூசி போல எண்ண வேண்டும். அதை நீ கசக்கினால்தான் உனக்கு அது வலியை ஏற்படுத்தும். அதை போலவே தான் நீ உன் துன்பத்தை மட்டுமே நினைப்பதால் தான் இன்று வரை நான் உனக்கு அளிக்கும் விஷயங்களை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ என்னை பார்க்கும்போது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரியுதே. என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் மனம் என்பது குழந்தையின் மனதைப் போல் பளிங்கு போல் பளிச்சென்று தெளிவாக உள்ளது. ஆனால் நீயோ அதை உணராமல் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து புலம்பி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இவ்வுலகில் தவறு செய்யாதவர்கள் என்று யாருமே இல்லை குழந்தையே. சிலர் தெரிந்து தெரியாததுமாய் செய்கின்றார்கள். அவர்களுக்கான சூழ்நிலை, நேரம் மற்றும் அவர்களின் வினையின் பயனால் செய்த தவறுக்கு மனவலியும் வேதனையும் அடைகின்றார்கள். உன் மனதில் ஏற்படும் அனைத்திற்கும் நானே பொறுப்பு. உன் தவறை நினைத்து வருந்துகின்றாய், திருத்திக் கொள்ளவும் நினைக்கின்றாய். அது அப்படியே நடக்கும். உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னை பின்தொடர்ந்து கொண்டு வருகின்றேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருவேன். அதனால் நீ எதற்கும் கவலைப்படாதே. எதற்காக பயப்படுகின்றாய்? நான் இருக்கையில் உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன் குழந்தையே. வாழ்க்கையில் உன் துன்பங்கள் என்பது காற்றாடி போலத்தான். காற்று எந்த திசையில் இருக்கின்றதோ அந்த திசையில்தான் அது பறக்கும். அதை வேறு பக்கம் திசை திருப்ப நினைத்தால் அது பறக்காது குழந்தையே. அதுபோல்தான் உன் வாழ்க்கையும். உன் வாழ்க்கை என்னும் காற்றில் துன்பமும் சந்தோஷமும் இரண்டும் ஒரே அளவுதான். சந்தோஷத்தை ஆனந்தமாய் எடுத்து ரசிக்கின்றார், கஷ்டத்தை கண்டு ஓடுகின்றார். அதனால்தான் அது உன்னை துயரத்தில் துரத்துகின்றது. இரண்டையுமே ஒரே அளவில் நீ நினைக்கவும் கடந்து போவதற்கும் பழகிவிட்டால் உன் வாழ்க்கை சோலைவனமாய் மாறும். நீ எதற்கும் பயப்படாதே. உனக்கு யாரும் துணையில்லை என்று நினைக்காதே. நீ நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி காண்பாய். மிக விரைவில் உன்னை நான் உயர்த்தி காண்பிப்பேன். உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் நான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. மனிதன் ஏமாற்றிவிட்டான் என்று கவலைப்படாதே. ஒன்று நினைவில் வைத்துக்கொள். காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருக்கின்றது. யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது குழந்தையே. உன் இல்லத்திற்கு நான் வந்து கொடுக்கப் போகும் வெகுமதிகள் கோடி கோடியாக இருக்கப் போகின்றது. நல்லது நடக்கும், நிச்சயம் நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன் தங்கமே. தாங்கி பிடிக்க தாயார் தூக்கி நிறுத்த தந்தையா உன் Sai நான் இருக்க நீ ஒருபோதும் வீழ்ந்து போக மாட்டாய். பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிக அர்த்தம் உண்டு குழந்தையே. 1000 பேர் 1000 பேசுவார்கள். அந்த 1000த்திற்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தால் ஆயுளும் போதாது என்பதை நினைவில் கொள். பொறுமையாக இரு. நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறந்த ஒன்றை நிச்சயம் நான் கொடுப்பேன். அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே. கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்து விடாதே. உன்னுடைய பிரச்சனைகள், கவலைகள் அனைத்தையும் நன்கு அறிந்தவன் நான். ஒருபோதும் கலங்காதே. என் மீது நம்பிக்கை வை தங்கமே. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் நான். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது உனக்கு நடப்பதும் நல்லதாகவே நடக்கும். கலங்காதே. தைரியத்தோடு செயல்படு. தைரியமாயிரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக நான் காத்திருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. நாம் செய்வதையெல்லாம் கடவுள் பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று பலர் பயப்படுவது இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன் பார்த்தால் என்ன நினைப்பான் என்று தான் பயப்படுகின்றார்கள். கலிகாலம் குழந்தையே, கடவுள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றார் என்பதை மறந்து போகாதே. நீ நல்லது செய்தால் நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். கெடுதல் செய்தால் அதுதான் நடக்கும். அன்பிற்கும் தோல்வியுண்டு குழந்தையே. மதிப்பு தெரியாதவரிடம் அதை நீ காட்டும் போது வண்ணங்கள் இருந்தால்தான் அந்த வானவில்லுக்கே அழகு. அதேபோல் நல்ல எண்ணங்கள் இருந்தால்தான் உன் வாழ்க்கைக்கு அழகு. வாழ்வில் முன்னேறி சென்றாலும் கடந்து வந்த வாழ்க்கையை மறந்து விடாதே. ஏனெனில் உயர பறக்கும் பறவை கூட தாகத்திற்கு தரையை நோக்கித்தான் வர வேண்டும். எவ்வளவு தூரம் போனாலும் இன்னும் கொஞ்ச தூரம் இருக்கு என்ற ஆர்வத்தை கொடுப்பது தான் வாழ்க்கையின் அழகியல். ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னைப் போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே என்பதை புரிந்து கொள். எந்த அளவிற்கு சம்பாதித்து வைக்கின்றோம் என்பது பெருமையல்ல. இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மோடு இருக்க எத்தனை பேரை சம்பாதித்து வைக்கின்றோம் என்பதே நம் வாழ்வின் சிறப்பு. எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை. உன்னிடத்தில் அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன் தங்கமே. உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது. நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. உன் saiappa என்னை நம்பு. யார் கைவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். யாரை பற்றி நீ நிறைய சிந்திக்கின்றாயோ அவர்களால் நீ அதிக பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். அன்பினும் ஆயுதத்தால். நீ ஒவ்வொரு தடவையும் தோற்கும் போது நாம் இன்னும் பெரிய செயல்களில் வெற்றி பெறப் போகின்றோம் என்பதை மனதில் வைத்துக்கொள். நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்தும் கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நடுங்காதே தங்கமே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ சிரிப்பது எனக்கு தெரியும்.
உன் கண்ணீரை என்னால் மட்டும் பார்க்க முடியும். கடைசியில் எல்லாம் சரியாகும். கலங்காதே. உன் மனதில் நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு பிடித்த ஒன்று உன் கையை விட்டு தவறிக்கொண்டே இருக்கின்றது என வருந்தாதே. அது உன் கையில் வந்து சேர இது சரியான நேரமில்லை என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கப்பட்டுவிட்டன. நீயும் உன்னை தயார்படுத்திக்கொள். உன் புதிய வாழ்வை இன்பமயமாக வாழப் போகின்றாய். உன் பிறப்பிற்கான அர்த்தத்தை நீ உணரும் தருணம் இது. தயங்காதே. உனக்கான நல்வழியை நான் உனக்கு உணர்த்திவிட்டேன். எந்த தயக்கமும் இன்றி தொடங்கு. நான் உனக்குள்ளே உள்ளிருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். எதற்காகவும் அவசரப்படாதே. என் எல்லையில் வந்து என்னை சந்திக்க நான் உனக்கு கொடுத்த முதல் வாய்ப்பைப் போல் அடுத்தடுத்த வாய்ப்புகளை கொடுப்பேன் என்று உறுதி செய்கின்றேன். உன் பக்திக்கு நான் தரும் பரிசு உன் வாழ்க்கையை உயர்த்துவது. கற்சிலை என நினைத்தாய், கடவுளாய் நின்றேன். கடவுள் என வணங்கினாய், சக மனிதனாய் காட்சியளித்தேன். மனிதன் என நினைத்தாய், புன்னகையோடு தாயாகவும் தந்தையாகவும் உன்னை அரவணைத்து காத்தேன். உனது நல்ல எண்ணங்களாலும் செயல்களாலும் என்னை உன்னிடம் இழுத்து விட்டாய். இனி உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன். உன்னை ஆட்டுவிப்பவன் நானே. எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. உலகத்தின் ஆதாரமே நான் தான் குழந்தையே. என்னை மனதார எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பம் நேராது. இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதற்காக மட்டுமே. நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கும் வாழ்க்கை நீ கனவில் கூட எதிர்பார்க்காத வாழ்க்கை. பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல். நானாக தரும் வரையில் பொறுமையாக இரு. உன்னை விட்டு போன எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே. பதற்றத்தை விட்டுவிடு. அனைத்தையும் நான் அறிந்தவன். தக்க சமயத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்து விட்டது. இழந்தவை அனைத்தும் இரட்டிப்பாக உன்னை வந்தடையும். விரும்பிய வாழ்க்கை அமையும். பொருளாதாரம் மேம்படும். தொற்று நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. மற்றவர்கள் உன்னை எத்தனை வழியில் வசைப்பாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படும்படியாகவோ பேசாதே. அதை பொறுமையுடன் சகித்துக்கொள். அதனால் உனக்கு அபாரமான சுகம் கிடைக்கும். உன் கர்மாவை அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். உனக்கான அனைத்தையும் நான் வழங்கப் போகின்றேன். உன் கவலைகளும் கஷ்டங்களும் இனி மறைந்துவிடும். உன் வீட்டில் நான் வந்து தங்கியிருக்கப் போகின்றேன். முதுகில் குத்திவிட்டு கண்களை துடைப்பவனுக்கு பெயர்தான் துரோகி குழந்தையே. இவர்களிடம் சற்று விழிப்புடனே இரு. வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகத்தை காணும். உன் வலிக்கு மருந்தாக உன் saiappa நான் இருக்கும் போது கலங்காதே. தோற்றால் புலம்பாதே. போராடு.
கிண்டலடித்தால் கலங்காதே, மன்னித்து விடு. தள்ளினால் தளராதே, துள்ளி எழு. நஷ்டப்பட்டால் நடுங்காதே, நிதானமாய் யோசி. ஏமாந்து விட்டால் ஏங்காதே, எதிர்த்து நில். உனக்கான வெற்றி நிச்சயம். அன்பு குழந்தையே, உனது நன்மையை நீ பெறுவாய். பயத்துக்கோ கவலைக்கோ எதுவும் காரணமில்லை. உன்னை நான் ஆசிர்வதிக்கின்றேன். அனைத்துமே கைவிட்டு போகின்றதே என்று கவலைப்படாதே. இலைகள் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர் விடுகின்றது மரம். அதற்காக மரம் வருத்தப்படுவதில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர்காலம் உண்டு குழந்தையே. பணத்தால் ஏமாந்தவர்களை விட பாசத்தால் ஏமாந்தவர்கள்தான் அதிகமாக இருக்கின்றனர். உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். கலங்காதே. முடியும் வரை உன் வேலையை சிறப்பாக செய்துவிடு. உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் தானாக உன்னை வந்து சேரும். என் செல்வமே, அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராயிரு. வறுமை நீங்கி செல்வம் பெருகும் காலத்தை நீ எட்டிவிட்டாய். ஒருவரிடம் பல மணி நேரம் பேசுவது நட்பல்ல. அவரை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசாமல் இருப்பதே நட்பு. குறைகளே இல்லாத குடும்பத்தில் பிறந்து தவறே செய்யாத மனிதன் இன்னும் இதுவரை பிறக்கவில்லை குழந்தையே. உன்னை மட்டும் குறை கூற உத்தமன் என்று இங்கு யாரும் பிறக்கவில்லை. கவலையை விடு. இறைவனுக்கு மனதை கொடு. இருப்பவனுக்கு அன்பை கொடு. இல்லாதவனுக்கு கை கொடு. நல்லவர்களை சோதித்த பின் காப்பேன். கெட்டவர்களை ஆடவிட்டு பின்னர் அழிப்பேன். என் வைரமே, நான் உனக்கு காட்சி தரவில்லை என்று நீ கூறுகின்றா. ஆனால் நான் தினமும் என்னை ஸ்மரணம் செய்பவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பறவையாகவோ கால்நடையாகவோ காட்சி கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். எனவே நீ தினமும் ஏதோ ஒரு உயிர்களுக்கு உணவு கொடு. இதன் மூலம் உன் கர்ம வினைகள் குறையும். இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். விரைவில் உன் வாழ்வில் அற்புதங்களை நடத்துவேன். அதுவரை பொறுமையாக இரு, அமைதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.